மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே. நேற்று நாளிலும் கூட நாம் நம் கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ளவர் என்கிறதான தலைப்பிலே நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டோம். இந்த நாளிலே அவர் நமக்கா யுத்தம் பண்ணுகிற தேவன் என்கிற தலைப்பிலே நாம் வார்த்தைகளை நாம் தியானிக்க. ஆம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, ஒரு பக்கம் செங்கடல் குறுக்கிடு குறுக்கிடுகிறது, உடைய பிரயாணத்திற்கு தடை வருகிறது. அதற்கு பிறகு திரும்பி பார்க்கும்போது பார்வோன் தன்னுடைய இராணுவத்தினரோடு கூட இவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதை அவர்கள் பார்க்கிறார்கள். பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், தம்முடைய தாசன் மூலமாக ஆண்டவர் வாக்கு பண்ணினார், நீங்கள் பயப்படாமல் இருங்கள், கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் செய்வார் என்று வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் பேசினார். பேசினபடியாகவே செங்கடலை இரண்டாக பிளந்து ஜனங்களை அங்கே கட்டாந்தரை நடக்கிற விதமாக நடக்க செய்து இவர்களை தொடர்ந்து வந்த அந்த இராணுவத்தினரை, அந்த எகிப்தின் சேனைகளை ஒன்றுமில்லாதபடிக்கு சமுத்திரத்தின் நடுவிலே அவர்களை அழித்து போட்டார் என்று சொல்லி நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அமனை கேட்கிற அன்பான தேவச்சனம், எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமாக அவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்புவார்கள், யுத்தம் பண்ண எழும்புவார்கள், ஆனால் உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள், உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள். உங்களை காக்கும்படிக்கு நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எரேமியா ஒன்றாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்திலே, உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன். முப்பத்தி நான்காம் அதிகாரம் யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி வார்த்தை மூலமாய்.
யோசபாத்திற்கு எதிராக மிகுந்த ஒரு படைபலத்தோடு அங்கே பல நாட்டு மன்னர்கள் ஒன்று கூடி இவனை எதிர்க்க துணிகரமாக இவனை சூழ பாளையம் இறங்கின போது இந்த யோசபாத் செய்த காரியம் என்னவென்று சொன்னால், ஜனங்களை எல்லாம் ஆலயத்திலே கூடி வரச் செய்து உபவாசம் இருந்து ஜெபத்தினுடைய விளை, உபவாசம் இருந்து செபித்ததனுடைய விளைவு என்னவென்று சொன்னார், அங்கே ஒரு தேவ மனுஷன் மூலமாக கர்த்தர் பேசினார். யுத்தம் கர்த்தருடையதாய் இருக்கிறது. இரண்டு நாளாகமத்தின் புத்தகத்திலே இருபதாம் அதிகாரம் பதினைந்தும் பதினேழுமான வார்த்தைகள் சொல்லுகிறது. நீங்கள் திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், கர்த்தருக்குள் திடன் கொள்ளுங்கள். இந்த யுத்தத்தை செய்கிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, கர்த்தரே உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று சொல்லி சொன்னபடியாக கர்த்தர் அந்த ஜனங்களுக்காக யுத்தம் செய்தார். பாருங்கள், இவர்களுக்கு எதிராய் வந்த படை அத்தனை பேரும், படை ஜனங்கள், பல வீரர்கள் அத்தனை பேரும் ஒருவருக்கு ஒரு வெட்டுண்டு அங்கே மடிந்து பிணமாய் கிடந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இருக்கிற அருமையான தேவச்சனமே, உனக்கு விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உன்மேல் எரிச்சலாய் இருக்கிறவர்கள் வெட்கி இலச்சை அடைவார்கள். உன்மேல் வழக்காமை வழக்காய் இருக்கிறவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னுடைய யுத்தம் பண்ணுகிறவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆம், நமக்காய் யுத்தம் பண்ணுகிற ஒருவர் ஒருவர் இருக்கிறார். நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி நமக்காய் யுத்தம் பண்ணுகிற ஒரு ஒருவர் இருக்கிறார் என்கிறதை மனதிற்கொண்டவர்களாக நீங்கள் பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, உங்களை சூழ அங்கே பகைவர்கள் எழும்பும் போது நீங்கள் போரிட தேவையில்லை, நீங்கள் வழக்காட தேவையில்லை, முறுமுறுக்க தேவையில்லை, நீங்கள் எதையும் நீங்கள் செய்ய தேவையில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறேன் சொன்னவர் இன்றும் அவர் ஜீவிக்கிறார், இன்றும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எனவே திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள். யுத்தம் கர்த்தருடையதாயிருக்கு. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக யுத்தம் செய்கிற நல்ல கர்த்தாவே, இந்த நாளில் எங்களுக்கு எதிராய் காணப்படுகிற ஆண்டவரே சத்துருடைய கிரியைகள், எங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதான போராட்டங்கள் அனைத்து நின்றும் நீர் எங்களை விடுவித்து நீர் எங்களை பாதுகாத்தருளும்படியாய் எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி அதிலே ஜெயத்தை தந்தருளும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. நீர் எங்களை பொறுப்படுத்தி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.